உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட Krish Meena-வுக்கு Vidhya மேலே வந்த சந்தேகம். இந்த மாதிரி Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ அந்த வகையில் ரோகிணி Krish கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரியே நினைக்கிறாங்க. ஆனால் முத்து வீட்லேயே இருக்கிறதுனால முத்துவை எப்படியாச்சும் வீட்டில் இருந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியுடைய ஃப்ரெண்டு வித்யா கிட்ட சொல்லி ஏதாச்சும் முத்துவை வெளியே கிளப்புறதுக்கு ஐடியா கொடு அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. வித்யாவும் அவளுடைய ஃப்ரெண்டு மூலியமாக முத்துவுக்கு வந்துட்டு சவாரி கொடுக்கறது போல் ஃபோன் போட்டு முத்துவை வந்துட்டு வெளியே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முத்து வெளியே போனதும் ரோகிணி தன்னுடைய அம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. எதுக்காக நீ சென்னைக்கு வந்த? நீ ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஒரு தடவை என்னுடைய வாழ்க்கையை நீ நாசம் பண்ணது பத்தாதா? இப்போதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு பிடிக்கலையா? இந்த மாதிரியா பயங்கரமாக தன்னுடைய அம்மாவை பிடிச்சி திட்டிடுறாங்க. பதிலுக்கு ரோகிணியுடைய அம்மா, அப்போது நீயே உன்னோட பிள்ளைய பார்த்துக்கோ, கல்யாணம் நடந்து ஒரு வருஷம் ஆக போகுது, ஆனால் இது வரைக்கும் Krish பற்றி நீ உன் வீட்டில் சொல்லவே இல்லை. நான் போனதுக்கு அப்புறம் அவனோட நிலைமை நினச்சா எனக்கே பயமாக இருக்குது. அவனை இதனா ஆசிரமத்தில் சேர்த்துடுவியா அப்படிங்கிற பயம் எனக்கு அதிகமாகவே இருக்குது இந்த மாதிரியா சொல்கிறாங்க. Krish என்னோட பையமா, அவனை எப்படி நான் அப்படியே விட்டுடுவேன் இந்த மாதிரியா ரோகிணி சொல்ல, அதை Krish பார்த்தீங்கன்னா கேட்டுடுறாரு. அத்தை நீ தான் என்னோட அம்மாவா இந்த மாதிரியா Krish கேட்க, அதை கேட்டு ரோகிணி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா Krish-ஐ கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. மீனா வித்யாவோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோகிணியுடைய பிளானில் வித்யாவுக்கு எப்படி பூ கட்டுறது அப்படிங்கிற மாதிரியா அங்கே போய் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது வித்யா மீனாவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. ரோகிணியை பற்றி பேசும்போது நானும் ரோகிணியும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரியா சொல்லவும், அப்போது நீங்களும் ரோகிணியும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸா இந்த மாதிரியா மீனா மாறி மாறி ரோகிணி பற்றி எதனா கேள்வி கேட்க அது எல்லாத்தையுமே ரொம்பவே சிரமப்பட்டு வித்யா சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் மீனா கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா வித்யா நினைக்கிறாங்க. அப்போது வித்யாவோட வீட்டுக்கு ரோகிணியுடைய மாமாவாக வந்த மலேசியா மாமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராரு. வித்யாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவளுக்கு கறியும் எடுத்துகிட்டு வராரு. அவரை வித்யா ஓரமாக கூட்டிகிட்டு போய் திருப்பி அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இது ரோகிணியுடைய மாமா குரல் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியா மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா டவுட் வருது. ஸோ மீனா அது யார் அப்படிங்கிற மாதிரியா பார்க்குறதுக்கு வராங்க. ஸோ அதோட அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு அந்த நபரை, அதாவது மலேசியா மாமா வந்துட்டு திருப்பியும் அனுப்பிடுறாங்க. வித்யா கிட்ட மீனா வந்துட்டு இது வந்துட்டு ரோகிணியுடைய மாமா வாய்ஸ் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியா கேட்க, வித்யா பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊரில் இருக்கிற கறிக்கடைக்காரர், ஸோ அவர் எப்படி ரோகிணியுடைய மாமாவாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை பார்த்தீங்கன்னா சமாளித்து ஒரு வழியாக எஸ்கேப்பும் ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான Siragadikka Aasai எபிசோடில் வந்துட்டு நடந்துச்சு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு மீனாவை பற்றி தவறாக வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. பட் மீனா கிட்ட ரோ வித்யா இன்னைக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறதுல இருந்து மீனா வந்துட்டு கெட்டவங்களாம் கிடையாது, அவங்க நல்லவங்க தான் அப்படிங்கிற மாதிரியா வித்யா பார்த்தீங்கன்னா மீனாவை பற்றி இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா Krish-வுக்கு தன்னுடைய அம்மா ரோகிணி தான் அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai serial வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ எனிவே இப்போ இந்த சீரியலுடைய கதை எப்படி இருக்குது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.